வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். நெய்யும் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். சூடாயிடுச்சு. இலை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்குவோம். வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூன். பச்சை வாசனை போட்டு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு. காய் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். கேரட்டு ஒரு கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்குவோம். பட்டாணி ஊற வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். காய் ஒரு பத்து நிமிஷம் வதங்கட்டும். காய் பத்து நிமிஷம் ஒரு சிம்மில் வச்சு பாதி வெந்துருச்சு. புதினா எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். பிரியாணி பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த பொடி வா பச்சை வாசனை போகட்டும், கொஞ்ச நேரம் வதக்கிக்குவோம். இந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப் தண்ணி ஊற்றணும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதோடு சேர்த்து தண்ணி ஊற்றிக்குவோம். ரெண்டு கப் தண்ணி ஊற்றணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். லெமன் கொஞ்சம் புழிஞ்சுக்கிறேன். இப்போ மூடி வச்சுருவோம், தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுக்குவோம். சீரக சம்பா அரிசி எடுத்து கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரிசியை போட்டுக்குவோம். அரிசி வேகட்டும். பிரியாணியை தம் போட்டுக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் போட்டுக்குவோம். தம் தம் போட்டேன். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிக்குவோம். இதே அளவில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மிஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.